வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி Madurai Raj farms பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போனா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வரும். நம்ம கிளிமுக்கு விசிறிவால் கோழி சேவல்கள் வளர்க்குறோம். எல்லா கலர் சிக்ஸும் அவைலபிளாக இருக்குது, விற்பனைக்கு இருக்குது, எல்லா ஊரும் டெலிவரி இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நண்பர்களே, கிளிமுக்கு கோழி முட்டைகளை கிளிமுக்கு கோழிகளில் தான் அடை வைக்கணும் நண்பர்களே. நம்ம அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி பழக்குங்க. அப்போனா தான் அதுல ஜெனட்டிக்காகவே அந்த அடை இருக்குன்ற பழக்கம் இருக்கும். அதே மாதிரி கோழி அடைகோழி வச்சிங்கன்னா அந்த கரெக்டான டயத்துக்கு காலைல ஒரு 9 மணிக்கு வெயில் அடிக்கணும். அந்த உங்கள் ஊர் ஊருக்கு வெயில் மாறுபடும், உதிக்க தான் வர்றது. அதுக்கேற்ற மாதிரி வெயில் வந்தோடனே திறந்து விடுங்க. திறந்து விட்டோன்னே தண்ணி குடிக்க இருக்கணும். அதே மாதிரி இறை கொஞ்சம் வச்சுருங்க. மண் கலைக்கணும். டெய்லி மண் கலைச்சி இந்த மாதிரி மண் குளிக்கணும். அப்போனா தான் அடைகோழியில் பேன் ஒட்டாது, எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல அடையிலேயே உட்காந்துருக்கல, நம்மளே ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது ரொம்ப நேரம். அதனால் கால்லாம் பிடிச்சிக்கிடும். அதனால் டெய்லி நீங்கள் ரெகுலராக திறந்து விடணும் நண்பர்களே. திறந்து விட மறந்துடாதீங்க. அப்போனா தான் இந்த மாதிரி மண்ணு குளிச்சா எக்ஸசைஸு, உடல் ஆரோக்கியமாக இருக்குது கோழிகளுக்கு. அதே மாதிரி சிக்ஸ் இந்த மாதிரி பொரிச்சதுக்கப்புறமும் நல்லா மண்ணு குளிக்க விடுங்க. அதாவது பஞ்சாரத்தை போட்டு அரைச்சி ஒரு குறிப்பிட்ட நாள் உங்களுக்கு கழுகு எதுவும் தூக்க முடியாது, காக்கா தூக்காது அப்படின்னு தெரியாது. நானாக ஒரு 2 மாதம் வரைக்கும் அடைச்சி தான் வச்சுருப்பேன். 1.5 மாதம் 2 மாதம். அதுக்கப்புறம் தான் திறந்து விடுவேன். அப்போனா தான் ஓடி தப்பிக்க முடியும் கோழி குஞ்சுகள். அதனால் மண்ணு குளிக்கணும். இதே மாதிரி தாயோட சேர்ந்து அதுகளும் மண்ணு குளிக்குங்க, பேன் வராது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.